ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் மாபெரும் பேரணிய சீர்குலைக்கும் வகையில திருமாவையும் வேல்முருகனையும் திமுக களமிறக்கி விட்டுருந்துச்சு. ஆனா அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி நாம் தமிழர் கட்சி சாதிச்சிருக்காங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சியின் எழுச்சி அப்படிங்கிறது வேற எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கிடைக்காத ஒரு விடயமா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை யார் உருவாக்கிக்கிட்டா அப்படின்னா அதை உருவாக்குனதே நாம் தமிழர் கட்சி தான். இந்த அரசியல் களத்துல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில வளர்றதுக்கான ஒரு ஸ்பேஸுமே இல்லை அப்படின்ட்டு யதார்த்த நிலை இருந்த சூழல்ல கூட அவை அனைத்தையும் முறியடித்து சீமான் அவர்கள் தன்னுடைய தன்னம்பிக்கையின் காரணமாக மிக உயர்ந்த இடத்துக்கு இப்போ வந்திருக்கிறாரு. அதுவும் நேற்று நடந்த அந்த மாபெரும் சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நில மீட்பு பேரணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு சீமானுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய விடயமாகவே அரசியலை உற்று நோக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் பார்க்கிறாங்க. ஆனா சீமான் அவர்கள் இந்த நிகழ்வை நடத்திடக்கூடாது, அப்படி நடத்தினாலும் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிடக்கூடாது அப்படின்ட்டு பின்னணியில பல்வேறு விதமான குடைச்சல்களை திமுக அரசு கொடுத்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அப்படி கொடுத்தாலும் அவை அனைத்தையும் முறியடித்து நாம் தமிழர் கட்சி எழுந்து நின்னாங்க. இந்த சூழல்ல திமுக இன்டைரக்டா அவர்களுடைய அடிவருடிகளான திருமாவையும் வேல்முருகனையும் நேற்றைய தினம் அவர்களும் ஒரு முக்கியமான நிகழ்வுகளை நடத்துற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்ணி அதன் மூலமாக சீமானுடைய முக்கியத்துவத்தை குறைத்திடலாம் அப்படின்னு நினைத்தாங்க. ரொம்ப முக்கியமா வேல்முருகன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினர் என் கட்சியில வந்து இணையறாங்க அப்படின்ட்டு ரோட்ல போற 4 பேரை கூப்பிட்டு அவர்கள் நாம் தமிழர் கட்சியினருங்கிற மாதிரியான ஒரு ஷோவை காட்டிட்டு அதை ஒரு பெரிய நிகழ்வா ப்ரொஜெக்ட் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. இன்னொரு புறம் திருமாவளவன் அவர்கள் ஏதோ கட்சி இப்பதான் அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி உடனே நாங்க பொதுக்கூட்டம் நடத்துறோம்ட்டு அவர் பாட்டுக்கு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி அதன் மூலமாக ஊடக அட்டென்ஷனை பெறதுக்கு ஒரு சதி வலைய திமுகவின் மூலமாக இவர்கள் இருவருமே செய்துட்டு இருந்தாங்க. ஆனா இவர்கள் இருவருடைய நிகழ்வுகளும் தான் எந்த ஒரு ஈ காக்கா இல்லாத நிகழ்வாக மாறி இருந்துச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் சீமான் பின்னாடி திரண்டு சீமானுக்கு ஒரு பெரும்பான்மையான ஆதரவை நேற்றைய தினம் நடந்த பேரணியில கொடுத்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. சோ இந்த மாதிரியான ஒரு ஆதரவு அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகுது. ஏன்னா சீமான் அவர்கள் இங்கு புறக்கணிக்கப்படுகிற சமூகங்களை ரொம்ப தெளிவா தன் பின்னாடி அணிவகுக்க வச்சுட்டாரு. இனியும் திருமாவோ வேல்முருகன் போன்றவர்களோ வன்னியர் சமூகத்தையும் பறையர் சமூகத்தையும் தங்கள் பின்னாடி அணி திரட்டலாம் அப்படின்னு நினைத்தா அது கனவிலும் நடக்காது அப்படிங்கிறத நேற்றைய பேரணி மீண்டும் ஒரு முறை உறுதியாகவே நிலைநாட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சீமானுக்கான அந்த கிரேஸ் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில பெரிய அளவு உயர்ந்துட்டு வருது. இதை இனி திமுக அவர்களுடைய அலக்கைக கட்சிகளான பிசிகவை வைத்தோ இல்ல தவகாவை வைத்தோ எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. இனி வரக்கூடிய நாட்களையும் சீமான் அவர்களுடைய அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது பெரிய அளவு உயரதான் செய்யுமே தவிர 1% கூட அது கீழே இறங்காது அப்படிங்கிறத நேற்றைய நிகழ்வு உறுதிப்படுத்தி இருக்கு. இனி இந்த அரசியல் களம் அப்படிங்கிறது ஸ்டாலின் வர்சஸ் சீமான் அப்படிங்கிற ஒரு இருதுருவ அரசியலாக தான் போய் 2026 தேர்தலில் அது ஒரு உச்சத்தை அடையும் அப்படிங்கிறது தான் அரசியலை உற்று கவனிக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.